வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு இந்த காணொலி பதிவு தமிழக அரசை கண்டித்து இது ஒரு பதிவு. என்ன காரணத்திற்கு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பரவாயில்ல மழை பெய்யுது. சென்னையில நேத்துல இருந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு. சோ குறிப்பா சென்னை மாவட்டத்துல உள்ள அனைத்து இடத்துகள்லயுமே நல்ல மழை பெஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு காலையில பள்ளி கல்லூரிகளுக்கு தமிழக அரசே கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் விடுமுறை விட்டிருக்க வேண்டும். ஆனால் விடுமுறை விடாமல் இன்னைக்கு பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் அங்க வர வச்சிருக்காங்க. குறிப்பா சென்னையில மட்டும் நான் ஏன் சொல்றேன்னா, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப மழை பெய்யறது ஒரு காரணமா, இதுக்கு நம்ம விடுமுறை விடணுமா அப்படின்னு கேட்டா மழை ஒரு காரணம் அல்ல, அது விடுமுறை விட வேணாம். ஆனா நீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா குழந்தைகளும் பெற்றோர்களும் கொடையை பிடிச்சிட்டு மழையில நடந்து போறாங்க, தண்ணி எல்லாம் தேங்கி நிக்குது. ஏதேனும் ஒரு மின்சாரம் தாக்கி அவர்கள் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஆச்சுன்னா இந்த தமிழக அரசு பொறுப்பேற்குமா? மாணவர்களுடைய உயிரை இப்படி தேவையில்லாம, அதாவது அலக்கணிக்க கூடாது. இயற்கை வந்து யாருமே நம்ம எதுவுமே செய்ய முடியாது. மழை பெய்யுற ஒரு சூழ்நிலையில இப்ப லைட்டா மழை பெஞ்சிருச்சு, மழை காலையில வெறிச்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மழை பெஞ்ச முடியுமா தான் இருக்கு. இந்த நேரங்கள்ல தமிழக அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இன்னைக்கு கிளாஸஸ் வச்சது வந்து கண்டிப்பா வந்து தேவையற்ற ஒரு விஷயம். இந்த விஷயத்தை தயவு செய்து இனிமே தொடர்ந்து பண்ணாதீங்க. ஏன்னா மழை நேரத்துல ஏதேனும் மின்சாரம் தாக்கி யாரேனும் உயிர் சேதம் ஏற்பட்டால் நிச்சயமாக தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக நான் இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளை சென்னையில் வைத்ததை கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இது வச்சிருக்கவே கூடாது. எந்த மாணவர்களுக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை அரசு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.